இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, ஒரு வயதான பெரியவர் தன்னுடைய ரகசிய புதையலை தேடி பயணத்தை தொடங்குகிறார். ஒரு வயதான முதியவர் தன் வீட்டில் ஒரு வரைபடத்தை கண்டார். அந்த வரைபடத்தில் ஒரு மலை, ஒரு கிணறு மற்றும் ரகசிய புதையல் என்று எழுத்து எழுதியிருந்தது. அது அவரது தாத்தா சொல்லிய பழைய கதை போல் தோன்றியது. அவருக்கு அன்று கிடைத்த வரைபடத்தின் இரவு அவருக்கு உறக்கம் வரவில்லை. மேஜை விளக்கின் வெளிச்சத்தில் வரைபடத்தை ஆராய்ந்தபடி அமர்ந்திருந்தார். அவரது முகத்தில் ஆர்வமும் சிறிய பயமும் கலந்து இருந்தது. மறுநாள் காலை அவரது ரகசிய புதையலை தேடி பயணத்தை தொடர்ந்தார். மலைகள், மரங்கள், காற்று எல்லாம் ஒரு ரகசியத்தை சொல்லும் போலிருந்தது அவருக்கு. அவரது வரைபடத்தை காட்டிய இடத்தை அவர் அடைந்தார். ஒரு பழைய கிணறு அருகே. அங்கே ஒரு கல் தகடு இருந்தது. அதில் சில மர்ம குறிகளும் இருந்தது. அவர் அதை திறந்தபோது கீழே ஒரு சிறிய பெட்டியை கண்டார். அந்த பெட்டியில் புதையலோ தங்கமோ எதுவும் இல்லை. அவருடைய தாத்தா எழுதிய கடிதம் மட்டுமே இருந்தது. அவரது தாத்தாவின் கடிதத்தை அவர் படிக்கத் தொடங்கினார். அதில் முதலாவதாக எழுதியவை, அறிவே பெரிய புதையல் என்று தொடங்கின. அந்த கடிதங்களை படிக்கையில் அவர் மனதில் பேராசை பெருநஷ்டம் என்று தோன்றியது. தன்னுடைய தவறை எண்ணி கதறி அழுதார். ஆசை பேராசையாக மாறக்கூடாது. அது மனிதனை மட்டுமல்ல, மனிதாபிமானத்தையும் கொல்லும். பதில் உங்கள் கையில். சரி என்று நினைத்தால் கமெண்ட் பாக்ஸில் நோ அல்லது எஸ் என்று டைப் செய்யவும்.